வாழ்க்கையிலே பெரும் செல்வம் பெருக வேண்டும், ஒரு அமைதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும். எந்த ஜாதக தோஷம் இருந்தாலும் சந்தோஷமாக மாற்ற வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறதா? ஆம், இப்பொழுது நான் சொல்லக்கூடியது
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இந்த பார்சிக்கள் என்பவர்கள் மிக பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். கொடையாளர்கள், தானம் தர்மத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். இந்த பார்சிக்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கதையை சொல்லுவார்கள், கேட்பார்கள். அவர்கள் இல்லங்களில் செல்வம் பெருகுவதற்கு இந்த கதை முக்கியமான ஒரு நிகழ்வாக. எப்பவுமே நம்ம அழுகை பக்கத்தில் இருப்பவர்களுக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, இறைவனுக்கு புரியும். உடனே முஷ்கில் சொல்கிறான், காட்டுக்கு செல்கிறார். மூன்று நாட்கள் சென்று வந்து விட்டேன், இங்கே காடு எரிந்து கொண்டிருக்கிறது, என் குழந்தை பட்டினியால் தவிக்குமே ஆண்டவா அப்படின்னா. எப்ப நீ ஆண்டவான்னு கூப்பிட்டுட்டியோ, இறைவான்னு கூப்பிட்டுட்டியோ, ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில. உடனே சொன்னார் பெஹ்ராம் ஆசாது, நீ அழாத, நான் உனக்கு களிமண்ணை தரேன், இதை எடுத்துட்டு போய் வீட்டில் வை, பிரச்சனை தீரும்னார். இவனுக்கு இன்னும் அழுக, நாம பிரச்சனையில இருக்கோம், இவர் பாட்டுக்கு களிமண்ணை எடுத்து தருகிறார். பக்கத்து வீட்டுக்காரன் வானத்துல இருந்து ஒரு லைட்டு பிரகாசமா அடிக்குது, அந்த வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுக்கும். எப்பவுமே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறாமை, அவங்க வீடு என்ன சார் ஆச்சுன்னா, இவன் பார்த்தா நம்ம குடிசை இது தீ பிடிச்செறிஞ்சா நம்ம எங்கடா போறதுன்னு திரு திருப்புன்னு போறான். உள்ள போய் பார்த்தா அந்த களிமண் போட்டிருந்த இடம் எல்லாம்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையிலே பெரும் செல்வம் பெருக வேண்டும், ஒரு அமைதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும். எந்த ஜாதக தோஷம் இருந்தாலும் சந்தோஷமாக மாற்ற வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறதா? ஆம், இப்பொழுது நான் சொல்லக்கூடியது மிக மிக அரிதான ஒரு கதை. இந்த கதையை கேட்பவர்கள் மிக பெரும் செல்வந்தர்கள் ஆவார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே தேவையான பொருள் வளம் தேடி ஓடி வரும் என்பதெல்லாம் பலரது அனுபவம். நாம் இந்தியாவிலே ரத்தன் டாட்டா அவர்களை பற்றி கேட்டிருப்போம். மிக பெரும் மாமனிதர், பலருக்கு நன்கொடைகள் தந்தவர், பல நல்ல செயல்களை செய்தவர், இன்றும் ம மனதிலே நீங்காமல் இருக்கக்கூடியவர். இவர்களெல்லாம் பார்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனத்தை சார்ந்தவர்கள். இந்த பார்சிக்கள் என்பவர்கள் மிக பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். பல்வேறு நல்ல செயல்களை பலருக்கும் செல்வார் செய்வார்கள். பெரிய கல்வியாளர்கள், கொடையாளர்கள், தானம் தர்மத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள்.
இந்த பார்சிக்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கதையை சொல்லுவார்கள், கேட்பார்கள். அவர்கள் இல்லங்களில் செல்வம் பெருகுவதற்கு இந்த கதை முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைகிறது என்றால் மாற்று கருத்து கிடையாது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இந்த பார்சிக்கள் வந்து அஹுரு மஸ்தா அப்படின்ற ஒரு இறை வடிவத்தை வணங்குவார்கள். அவருக்கு வந்து வடிவமற்ற ஒரு பொருளாக அஹுரு மஸ்தா அப்படின்னு. இந்த அஹுரு மஸ்தாவை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அவர் பேர் முஷ்கில் அப்படின்னு ஒரு ஏழை விறகு வெட்டி. அவங்க எப்போவுமே பார்சிக்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு நெருப்பு எரியும், அது துணி மாதிரி. நம்ம இப்போ சிரடி சாய்பாபா கோயிலுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும்ல, ஒரு துணின்னு ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் நெருப்பு, அது போல். அப்போது இவங்க வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதை வணங்குவாங்க அவங்க பூஜை அறையில். அந்த முஷ்கில் என்பவர் ஒரு ஏழ்மையான விறகு வெட்டி, அவருக்கு ஒரு பொன் குழந்தை. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பங்களா அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த முஷ்கில் விறகை வெட்டி விட்டு வருவதற்காக காட்டிற்கு செல்கிறார். அந்த குழந்தை வீட்டிலே இருக்கிறது. ஓரளவு வறுமை. பக்கத்து வீட்டில் சுவையாக ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது பக்கத்து வீட்டுக்கு போய், ஆண்டி எங்கள் வீட்டில் அந்த இறை வடிவத்துக்கு நாங்கள் ஏற்றுவோம் இல்லையா அந்த துணி, அந்த துணிக்கு எனக்கு விறகு வேண்டும் என்று கேட்கிறது. முதல் முறை சிறிது தருகிறார்கள். குழஞ்ச சின்ன குழஞ்ச பசிக்கும் இல்லையா, திருப்பியும் ஒரு அரை மணி நேரம் கழித்து அவங்க வீட்டில் போய் டொக் டொக்குன்னு தட்டுது. பக்கத்து வீட்டுக்காரன் திருப்பியும் ஒரு சின்ன விறகை எடுத்து தரான், தந்து நீங்கள் எரிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. மூணாவது தடவையும் குழஞ்ச அந்த பா சாப்பாட்டு வாசனை, வீட்டில் அப்பா வேற விறகு வெட்ட போயிருக்கார், சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சோ, போய் பக்கத்து வீட்டை தட்டுது. பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வந்தரின் மனைவிக்கு கோபம் வருகிறது. நாங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீ அதனால வந்து பார்த்துட்டு இருக்கியா, இந்தா இதுக்கு மேலே வராதுன்னு சொல்லி ஒரு சிறிய விறகை தருகிறார்கள். இந்த குழந்தை அழுதுகிட்டே வருது. எப்பவுமே நம்ம அழுகை பக்கத்தில் இருப்பவர்களுக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, இறைவனுக்கு புரியும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இறைவனுக்கு தெரியாதா? உடனே சற்று நேரம் பிறகு அந்த முஷ்கில் வருகிறார். வீட்டுக்கு வந்து கேட்குறார், அம்மா ஏம்மா அழுதுட்டு இருக்க அப்படின்னு குழந்தைய பார்த்து கேட்குறார். அப்பா அப்படின்னு பரிதாபமாக பார்க்குது. பார்த்த உடனே முஷ்கிலுக்கு அப்படியே மனசே ஒடிஞ்சு போகுது. ஆண்டவா நான் என்ன செய்வேன், என் குழந்தைக்கு என்னால் உணவு. உடனே சொன்னார், முஷ்கில் கவலைப்படாதன்னு அந்த குழந்தைக்கு ஆறுதல் சொல்கிறார். நாளைக்கு நான் காட்டுக்கு போகிறேன், காலையே வெடிகாலையே கிளம்புகிறேன், அதிகமாக விறகை வெட்டி கொண்டு வருகிறேன், உனக்கு ஏதாவது ஒரு உணவு ஒரு ரொட்டியான வாங்கி தர முடியுமான்னு பார்க்குறேனே அப்படின்னார். குழந்தை தானே, ஏதோ பசியில் ஏதோ தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிடுது.
மறுநாள் காலை செல்கிறார். காட்டிலே சென்றால், வெடியில் காலையில் சென்றால் தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் எங்கே போய் விறகு வெட்டுறது? வந்து விடுகிறார். குழந்தை அப்படியே பரிதாபமாக பார்க்குது அந்த பொண்ணு. இவர் சொல்கிறார், மீண்டும் நாளை. மூணு நாள் தன் முயற்சியை செய்துவிட்ட முஷ்கில் மனமுடைந்து விடுகிறார். மூன்று நாளும் அந்த காட்டு தீ எரிஞ்சிட்டு இருக்கு. சில சமயம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நம்ம வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரம் முன்னேறாதாதா, ஏன் கஷ்டம் தீர்ந்துடாதா? எல்லாருக்கும் இருக்கிறது தான். சொல்லும் போதே நான் தழுதழுக்குது, கேட்கும் போதே எத்தனை பேர் கண்ணீரில் கண்ணீரோ. உடனே முஷ்கில் சொல்கிறான், காட்டுக்கு செல்கிறார். மூன்று நாட்கள் சென்று வந்து விட்டேன், இங்கே காடு எரிந்து கொண்டிருக்கிறது, என் குழந்தை பட்டினியால் தவிக்குமே ஆண்டவா அப்படின்னா. எப்ப நீ ஆண்டவான்னு கூப்பிட்டுட்டியோ, இறைவான்னு கூப்பிட்டுட்டியோ, ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது வரப்போகுது அப்படின்னு ஒரு அர்த்தம். மூன்றாம் நாள் மாலை அங்கே ஒரு ஐந்து பேர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வயசானவங்க. அவங்க கிரீன் கலரில், எல்லோ கலரில், ஒயிட் கலர்லலாம் ட்ரெஸ்ஸு, பார்க்க வித்தியாசமாக இருக்காங்க வயசானவங்க. அவங்க ஐந்து பேரும் ஏஞ்சல்ஸ். இவருக்கு தெரியாது வாழ்க்கையில் நமக்கு உதவ வரவங்க யாருன்னு நமக்கே தெரியாது. இறைவன் கட்டாயம் வைத்திருப்பான். ஆனால் வரவேண்டிய நேரத்திலே வந்து விடுவான், உங்கள் கண்ணீரை துடைத்து விடுவான். அதே தான் நடக்குது. வந்த உடனே அவர் சொல்கிறார், என்னப்பா முஷ்கில் அழுதுட்டே சொன்னா, மூணு நாள் வந்தேன் இந்த காட்டுக்கு, என் குழந்தையோடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று காடு எரிந்து கொண்டிருக்கிறது, என் குழந்தையின் வயிறும் எரிந்து கொண்டிருக்குமே பசியால். உடனே வந்த ஏஞ்சல் பெஹராமி ஆசாதுன்னு பேர். இந்த பெஹராம் ஆசாத் என்ன செஞ்சார்னா, உடனே சொன்னார், பெஹராம் ஆசாது நீ அழாத, நான் உனக்கு களிமண்ணை தரேன், இதை எடுத்துட்டு போய் வீட்டில் வை, பிரச்சனை தீரும்னார். இவனுக்கு இன்னும் அழுக, நாம் பிரச்சனையில் இருக்கோம், இவர் பாட்டுக்கு களிமண்ணை எடுத்து தருகிறார், இந்த குப்பையை எடுத்து சென்று ஒரு இடத்திலே வை என்று சொல்கிறாரே, உன் பிரச்சனை தீரும் என்கிறாரே, ஏதோ பெரியவர் மாதிரி இருக்கார், மாற்றி சொல்லிட்டா சாபம் கொடுத்துருவாரோ என்ன செய்வாரோ, எடுத்துக்கிறான். இவன் கொஞ்ச தூரம் போனவனே நினைக்கிறான், இதை மூட்டை கட்டி கொடுத்த களிமண் குப்பையை தூக்கி எங்கேயான போட்டுடலாமா? வானத்திலிருந்து ஒரு ஓசை கேட்கிறது, அவன் உள்ளத்திலிருந்தும் ஓசையை கேட்கிறது. வந்தவர் ஒரு இறை தூதர், ஏஞ்சல், பெஹராமி ஆசாதுன்னு பேருப்பா அப்படின்னு. உடனே இவன் யோசிக்கிறான், என்னடா இது, வந்தவர் ஏஞ்சல்ன்றான், பெஹராம் ஆசாதுன்னா என்னையா நடக்குது அப்படின்னு யோசித்தான். உடனே அவர் சொல்கிறார், இதை எடுத்து செல், உன் வீட்டினிலே ஒரு ஓரமாக மறைத்து வைத்து விடு அப்படின்ட்டார். யார் சொன்னா? அந்த வானத்தில் இருந்த குரல். இவனுக்கு இதயத்திலும் அதே குரல். அதே போல் அந்த க களிமண்ணை தரும் பொழுது அந்த ஏஞ்சல் ஒன்று சொல்கிறார், இதற்கு பிறகு உன் வீட்டிலே வறுமை இருக்காது, ஆனால் இந்த நிகழ்ந்த நிகழ்வை நீ கதையாக ஒவ்வொரு வாரமும் சொல்லு. அதேபோல் என்னை நினைத்து நீ ஒரு ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸு, பழம், நட்ஸு, அதாவது என்ன சொல்லுவாங்க, கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்றை வெய்யி, அதை தவிர எனக்காக ஃப்ரூட்ஸு, நட்ஸு, அப்புறம் பூக்கள், ஃப்ளவர்ஸு வச்சிரு. மேலும் ஒரு ஊதுபத்தியான காட்டி இந்த கதையை சொல்லு, இதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோ. நன்றி தெரிவித்தல் என்பது ஒரு நல்ல பழக்கம் என்று சொல்லிவிட்டாராம். அப்போது சரிங்க அப்படின்னுட்டார். இது நடந்து இவர் என்ன செல்கிறார், இவர் சென்று கொண்டே இருக்கிறார். யார்? இந்த பெஹ்ராமாசாதோடைய இந்த கதை கேட்டு இவர் நடந்து குப்பையை போடணும்னு போகிறார். வானத்தில் குரல் கேட்குது, தூக்கி எரிஞ்சிடாத, வீட்டுக்கு கொண்டு போய் வை. வீட்டில் போனோடனே குழந்தை கேட்குது, அப்பா சாப்பாடு அப்படின்னு. இல்லைம்மா இன்றைக்கும் நல்ல கா காட்டில் தீ, ஆனால் ஒரு அஞ்சு பேரை பார்த்தேன், இந்த மாதிரி களிமண்ணை கொடுத்தாங்க, ஒரு ஓரமாக போட்டு வைக்கிறேன்னு வீட்டில் ஒரு ஓரமாக போட்டுட்டு தூங்கிட்டாங்க. பக்கத்து வீட்டில் அமோகமாக விருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் தூங்கி முடிச்ச உடனே ராத்திரி பார்க்குறான், பக்கத்து வீட்டுக்காரன் வானத்துலேருந்து ஒரு லைட்டு பிரகாசமாக அடிக்குது அந்த வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுக்கும். அப்போது உடனே பார்க்குறான் பக்கத்து வீட்டுக்காரன், சார் என்னங்க உங்கள் வீடு தீ பிடிச்சி எரியுதான்னா. எப்போவுமே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறாமை, அவங்க வீடு என்ன சார் ஆச்சுன்னா. இவன் பார்த்தான், நம்ம குடிசை இது தீ பிடிச்சி எரிஞ்சா நம்ம எங்கடா போகிறதுன்னு திரு திருப்புன்னு போகிறான். இவன் பொண்ணு சொல்லுது, அப்பா இந்த அங்கிள் சொல்கிறது உண்மைதான்ப்பா. உள்ளே போய் பார்த்தா அந்த களிமண் போட்டிருந்த இடம் எல்லாம் ரத்தின கற்களாக மாறிவிட்டன. ஆமாம், உங்கள் வீட்லேயும் இப்போ இருக்கக்கூடியது கடன் பத்திரங்களாக இருக்கலாம், எல்லாம் சேமிப்பு பத்திரமாக நல்ல நேரம் வரும்போது மாறும். அப்போது இவன் கேட்குறான், இதில் ஒரே ஒரு ரத்தினக்கல்லை எடுத்துகிட்டு போய் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ரத்தின வியாபாரிக்கிட்ட கொடுக்குறான். அவன் சொன்னான், இதுக்கு என்ன விலைன்னே தெரியலிங்க, இப்படி இந்த வரைக்கும் நான் இந்த ரத்தினக்கல்லை நான் இந்த பகுதிகள்லேயே பார்த்ததில்லை, இதோட பெரிய நகரத்துக்கு போ. பெரிய நகரத்துக்கு போனால் அங்கே அவன் சொல்கிறான், நானும் இந்த ரத்தினக்கல்லை பார்த்தது கிடையாது, அவ்வளவு அதிசயமான ரத்தினக்கல், மூன்று மூட்டைகளை நான் செல்வத்தை கட்டி வைத்திருக்கிறேன், உனக்கு எதில் தோணுதோ அதில் ரத்தனத்தை போட்டு அந்த பணத்தை எடுத்துக்கோன்னு. அப்போ நேராக போகிறான், இருக்கிறதுலையே சிறிய மூட்டையில் பணத்தை அந்த கல்லை தூக்கி போடுறான். காற்று அடிக்குது, அடித்து அந்த கல் பெரிய மூட்டையில் விழுது. நல்ல நேரம் வந்துட்டால் அப்படி தான், நீங்கள் தப்பெல்லாம் பண்ணாலும் ரைட்டாகவே போகும். இவனுக்கு ரைட்டாகவே போகுது. அந்த பெரிய மூட்டையை எடுத்து வருவதற்காக அவன் ஒட்டகங்களை தந்து விடுகிறான். எடுத்து கொண்டு வருகிறான். அந்த ஒட்டகங்களுடன் அவன் வந்த ஒரு காலகட்டத்திலே வீட்டிற்கு வருகிறான். இனி இந்த வீட்டை மாற்றிடணும், பணம் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற நீங்களே பத்து கிரவுண்டு வாங்கி வீடு கட்டணும்னு யோசிப்பீங்க. அதே தான் செஞ்சான் இந்த விறகு வெட்டி. பிரம்மாண்டமான வீடு. அந்த ஊரோட மன்னன் வருகிறான். பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்குறான், என்னடா இது, நாம் ஒரு பத்து மாடி கட்டினா இவன் வந்து இருபது மாடிக்கு கட்டியிருக்கான் பங்களாவன்னு. மன்னன் வருகிறான். மன்னன் வந்துட்டு இது யாருங்க அப்படின்னா, இவன் தாங்க முஷ்கில் அப்படின்னு இவனுடைய பேரு. ஒரு காலத்தில் விறகு வெட்டியாக இருந்தான். இந்த விறகு வெட்டி பிரம்மாண்டமான வீட்டை கட்டி விட்டான். இவனுக்கு ஏதோ ஒரு வகையில் செல்வம் கொட்டுதுங்க பாஸ் அப்படின்னு அந்த மன்னங்கிட்ட சொன்னான். மன்னன் இரண்டு மாம்பழங்களை எடுத்து ரெண்டு மாம்பழங்களை தந்ததும் இந்த முஷ்கிலுக்கு தான் பெஹராமி ஆசாதுன்னு அந்த ஏஞ்சல் துணை புரிகிறாரே, அவர் சொல்கிறார், நீ என்ன பண்ணு, ஒரு ரத்தன கல்லை வச்சு மன்னங்கிட்ட கொடு, தட்டில் வந்தவன் மன்னன் உன்னை சோதிக்க வந்திருக்கிறான் அப்படின்னா. இவன் ஒரு ரத்தின கல்லை வச்சு அந்த மன்னங்கிட்ட கொடுக்குறான். மண்ணை அங்கேயே அப்படியே பார்க்குறான். இனி நீயும் நானும் நண்பர்கள் அப்படின்னா. முஷ்கில் ஸ்டேட்டஸு பயங்கரமாக உயர்ந்துருது. ஊரில் மன்னனே ஃப்ரெண்டு அப்படின்னா மக்கள் எல்லாருமே அவனை போற்ற துவங்கிட்டாங்க. மக்கள் எல்லாரும் போற்ற துவங்கினாங்கன்னு உடனே அவன் சொல்கிறான் அவன் பொண்ணுக்கிட்ட, வாரா வாரம் இந்த பெஹராமி ஆசாதுக்கு ஒரு ரெண்டு ஊதுபத்தி ஏற்று நீ வந்து இதே போல் ஃப்ரூட்ஸு, நட்ஸு, ஃப்ளவர்ஸ், அதாவது என்ன ஏதோ ஒரு பருப்பு வகை, அதே போல் ஏதோ ஒரு பழ வகை, கொஞ்சம் பூக்களை வைத்து நன்றியை செலுத்தி விடு. பெஹராமி ஆசாதுக்கு உருவம்லாம் கிடையாது, அப்படியே வழிபடுறது தான். நீங்கள் வழிபட்டுடு, நன்றி பெஹராமி ஆசாதுன்னு சொல்லி இந்த கதையை சொல்லிடுன்றான் பொண்ணுக்கிட்ட. பொண்ணு சரி டேடின்றுச்சு. நல்ல வசதிகள் பெருகிருச்சு. நான் வெளிநாடுகள் சென்று வருகிறேன் தீர்த்த யாத்திரை போலன்னு அவன் கிளம்பிட்டான். அப்போல்லாம் இது போல் பிளேன் இருந்திருக்காது, எல்லாரும் ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ தான் போயிருப்பாங்க. வெளிநாட்டுக்கு சென்று விட்டான். சென்று விட்ட காலத்திலே இது பொன் குழந்தை மன்னனின் பெண் குழந்தையுடன் ரொம்ப ஃப்ரெண்டாயிடுச்சு. மன்னன் பெண் குழந்தை இந்த முஷ்கில் கொடுத்த ரத்தினக்கல்லை கழுத்திலே அணிந்திருக்கிறார். அவங்க அப்பாவுக்கு கிஃப்டாக கொடுத்தான் இல்லையா மாம்பழப்பழம் கொடுத்த போது. ஒரு நாள் இந்த பெண் என்னன்னா, இந்த மன்னனுடைய பெண் குழந்தை சற்று கர்வம் படைத்தது. ஏன்னா பிறப்புலையே கொஞ்சம் பணங்காசு இருக்கிறான்னு செய்து. ஆனால் இந்த குழந்தை என்னாச்சு, ஒரு நாலஞ்சு வருடங்கள் செல்கிறது, இந்த பூஜையை மறந்துருச்சு. இந்த பெஹராமி ஆசாதுக்கு நன்றி சொல்லுவாங்க இல்லையா, இந்த வெள்ளிக்கிழமை கதை, இதை மறந்துருச்சு. சில வருடங்கள் சென்ற பின்னே ஒரு நாள் மன்னனும் இந்த முஷ்கில் விறகு வெட்டியின் பெண்ணும் ஒரு ஸ்விம்மிங் பூல் கிட்ட போகிறாங்க. மன்னன் மகள் சொல்கிறாள், வரியா என்னோட ஆற்றுக்குன்ட்டு. இல்லை எனக்கு நீந்த தெரியாதுன்னு. சரி என் நகையெல்லாம் இங்கே இருக்கட்டும்னா. அந்த நகை அந்த நேரத்திலே எங்கேயோ மாயமாகி விடுகிறது. மன்னனின் மகள் வருகிறாள், வந்துவிட்டு சொல்கிறாள், இந்த முஷ்கில்னு இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்காரே விறகு வெட்டி உங்கள் ஃப்ரெண்டு, அவருடைய பொண்ணு தான் இந்த நகையை திருடிட்டா அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்லிடுறா. அவங்க அப்பா என்ன செய்கிறார், இந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் அரெஸ்ட் செய்து விடுகிறார், கைது செய்து விடுகிறார்னு வச்சுக்கோங்க. இது நடந்து முடிந்து முஷ்கில் வந்து அப்போ தான் வெளிநாடுகள்லேருந்து ஒட்டகத்தில் ஏறி வந்துட்டு இருக்கிறார். வரக்கூடிய வழியிலே அவரது பொருட்கள் களவு போய்கி விடுகிறது. என்னமோ தப்பு நடக்குது அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. இது புரிஞ்ச உடனே அவர் தன் ஊருக்கு திரும்புகிறார். தன் மகளுக்கு நேர்ந்த கதியை அறிகிறார். மன்னனிடம் சொல்கிறார், மன்னா என்னோட சொத்து என்னோட பங்களா எல்லாத்தையும் எடுத்துக்கோ, எனக்கு என்னோட பொண்ணை மட்டும் ரிலீஸ் பண்ணிடு, அவங்க அம்மாவை ரிலீஸ் பண்ணு.
என் மனைவியை ரிலீஸ் பண்ணு. மன்னன் சொல்கிறான், அப்போ சரி நான் உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன், உன்னை கைது செய்கிறேன்னு சொல்லி முஷ்கில் அரெஸ்ட் பண்ணிடுறான். முஷ்கில் அப்பொழுது சிறையிலே தூங்கச் செல்கிறார். அவருக்கு ஒரு கனவு வருகிறது. நீ மகள் பெஹ்ராமி ஆசாதின் இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த பூஜையை மறந்து விட்டாள், அதனால தான் இவ்வளவு சிரமம். நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளை காலை அந்த மன்னன் உன்னை சிறிது பணத்தை கொடுத்து விடுவிப்பான், அதை எடுத்து மீண்டும் அதே பூஜையை செய்துவிடு, பிரச்சனை தீர்ந்துவிடும் அப்படின்னுது. இவன் செல்கின்றான். அதே போல இவனுக்கு ஒரு கனவு வந்தது போலவே மறுநாள் மன்னன் வருகின்றான். மன்னன் சரி ஏதோ உன் சொத்தெல்லாம் எடுத்துட்டேன், இப்போ உன்னை விடுதலை செஞ்சிடுறேன்னு சிறிது பணத்தை தந்து விடுதலை செய்கின்றான். கடைத்தெருவுக்கு செல்கின்றான். ஒரு ஊதுபத்தி, பழம், இந்த இனிப்பு பொருட்கள் மற்றும் நான் சொன்னதைப் போல மலர்கள் வாங்க. அங்கே ஒருவர் இருக்கின்றார். ஐயா எனக்கு இதை வாங்க உதவி செய்யுங்களேன். மாட்டேன், என் மகனுக்கு இப்பொழுது கல்யாணத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பிஸியாக இருக்கேன், நான் அப்புறமா பார்க்குறேன்னார். அவர் சொன்ன அந்த நேரமே அவரது குதிரை விழுகிறது, அவருக்கு அடிபட்டு விடுகிறது. பக்கத்தில் ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், ஐயா என் மகனுக்கு உடம்பு சரியில்லை, நான் உனக்கு மேலே ஒரு துணி போத்துறதுக்கு வாங்கணுன்ட்டு போயிட்டுருக்கேன், ரொம்ப முடியாமல் இருக்கான், நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் இதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்க போகிறார். அவர் பையன் பிழைத்து கொள்கிறான். இவன் அதே போல் அந்த பெஹ்ராமி ஆசாது கிட்ட வணங்குறான். வணங்கி சில நொடிகளிலேயே மன்னனுக்கு ஒரு மயில் வருகிறது. அந்த மயில் அந்த ரத்தினக்கல்லை இங்கே போட்டு விடுகிறது. மன்னன் அச்சச்சோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி திருப்பியும் வந்து நண்பா என்னை மன்னிச்சிடுன்னா. உடனே இந்த முஷ்கில் கேட்கிறான், இப்போ நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிற, என் பொண்ணை எவன் கட்டிப்பாங்க அப்படின்னு நீ நினைக்கிற, இத்தனை நாள் நண்பனாக பழகிட்ட என்னுடைய பெண்ணை சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து விட்டாய், நீ செய்தது தவறு தானேன்றான். அப்போ சரி நான் பண்ணது தப்பு தான், இந்த நாட்டு இளவரசனுக்கே உன் பெண்ணை மணமுடித்து வைக்கிறேன், அவ தான் வருங்காலத்தில் இந்த நாட்டுக்கு மகாராணி என்று சொல்லிவிடுகிறான். எல்லாம் நலமாக முடிகிறது. அந்த சாக கிடந்த அந்த இளைஞனும் பிழைத்துக் கொள்கிறான். ஒருவர் அந்த பூஜைக்கு உதவினார் இல்லையா இவருக்கு, அவரோட பையனும் பிழைச்சிக்கிறான். உடனே மகாராணி வந்து கேட்கிறார், ஐயா உங்ககிட்ட ஏதோ ஒரு அற்புத சக்தி இருப்பதை நான் உணர்கிறேன், எவ்வாறு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்குதுன்னும் பொழுது அந்த முஷ்கில் என்ற விறகு வெட்டி சொல்கிறான், எனக்கு பெஹ்ராமி ஆசாத் என்று சொல்லக்கூடிய ஏஞ்சல் உதவுகிறார், அவரால்தான் நான் இத்தனை செயல்களும் நடத்தி கொண்டிருக்கிறேன். உடனே அவர் கேட்கிறார், என்னுடைய சகோதரர்கள் ஏழு ஆண்டுகள் முன்னால் பாலைவனத்திலே காணாமல் சென்று விட்டார்கள், அவர்களை மீட்டு தருவாரா, நான் வந்து அவரை வணங்குறேன்னு. கட்டாயம் அம்மா அப்படின்னு உடனே அதே போல அவளும் வணங்குகிறாள். அவளது அனைத்து சகோதரர்களும் மீண்டு வந்து விடுகிறார்கள். இந்த கதை எங்கும் பரவத் துவங்குகிறது. பார்சி இன மக்கள் இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொல்லுவார்கள். பெஹ்ராமி ஆசாதை நினைவு கூறுவார்கள், நன்றி தெரிவிப்பார்கள். செல்வம் பெருகி இருக்கிறது. இப்போ கூட நாம் செல்வம்னா நீ என்ன பெரிய டாட்டாவா அப்படின்னு தான் கேட்குறோம். அப்போ வாழ்க்கையில் செல்வம் பெருகுவதற்காக ஏதோ ஒரு விதத்திலே இறைவன் உங்களுக்கு உதவ துவங்கிவிட்டான். எனவே தான் இப்பொழுது இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த கதையை கேட்டாலோ சொன்னாலோ செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மை அனுபவமும் பலரும் சொல்லக்கூடியது தான். சிவசிவ.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.